கடலுக்குள்ளே கௌர தலைமை தாங்கும் உறுப்பினர்கள் எங்களுடைய மீதி நேரத்தையும் என்னிடம் தாருங்கள் மிக முக்கியமாக ஒரு மிக முக்கியமான ஒரு பிரேரணையை ஒத்திவைக்கும் பிரேரணை உண்டு வடக்கு மாகாண மீனருடைய சார்பிலே எங்களுடைய இலங்கை தமிழ கட்சியினுடைய வெண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிகரன் அவர்கள் கௌரவ ரவிகரன் அவர்கள் முன்வைப்பு இந்த பெயரினை நான் வழிமுடிகிறேன் உண்மையிலே இது நீண்ட காலமாக இருக்கும் ஒரு பிரச்சனை கௌரவ அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களுக்கு என்பிபி அரசாங்கம் தேசிய பட்டியலையும் கொடுத்து இந்த அமைச்சு பதவி மீன்பிடி அமைச்சி பதவியும் தந்து வில்லங்கத்தை உங்களுடைய கையிலே ஒப்படைத்திருக்கிறார்கள் ஏனென்றால் இது ஒரு வில்லங்கம் இது தமிழருடைய தமிழ் அமைச்சர் ஒருவர் இந்த துறைக்கு பொறுப்பாக வைக்கிறதிலுடைய நோக்கம் தமிழருக்கிடையிலே மோதப்படட்டும் வடமாகாணத்திலேயே எத்தனையோ மீனவர்கள் இருக்கிறார்கள் இந்த மீனருடைய பிரச்சனைக்கு தீர்வு காணுவது உங்களுடைய தலையிலே சுமக்கப்பட்டிருக்கு ஆனால் உங்களுக்கு அரசாங்கம் இதுக்கான ஒத்துழைப்பு வழங்குமான்றது கேள்விக்குரியானவருடைய நீங்களும் ஜேவிபி இல்லாவிட்டால் என்பிபியுடைய நீண்டகால உறுப்பினர் என்ற அடிப்படையிலே நீங்களும் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக அரசாங்கம் செய்யாவிட்டாலும் கூட அரசாங்கத்துக்குள்ளே இருந்து இதுக்காக குரல் எழுப்ப முடியாத ஒரு சூழல் இருக்கலாம் நாங்கள் உங்களுக்காக உதவுறோம் நாங்கள் வெளியே இருந்து இந்த அழுத்தத்தை தாரம் நீங்கள் உங்களுடைய கேபினட் கூட்டத்தை சொல்லுங்கள் இப்படி பாராளுமன்றத்துக்கு போக முடியாம இருக்கு தமிழரசு கட்சியினுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் என்னை இந்த விடயம் தொடர்பாக கடும் கடும் அழுத்தத்தை கொடுக்கிறார்கள் இதை உடனடியாக வேண்டும் என்றதை சொல்லுங்கள் ஏனென்றால் இது நிறுத்த முடியாத ஒரு விடயம் அல்ல வடமாகாணத்துடைய கடல் வளங்களை முழுமையாக அழித்து எதிர்வரும் சன்னதியில் மீனவர் என்ற ஒரு துறையே இல்லாமல் செய்யும் இது உங்களுடைய தற்பொழுது அரசாங்கத்தில் இது கடந்த காலத்தில் நடந்தது ஆனால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நினைக்கின்ற நெல்லாட்சி காலப்பகுதியிலே கௌரவ ஏ சுமந்திரன் அவர்கள் ஒரு தனிநபர் பிரேரணையை கொண்டு வந்து சட்டவிரோதமான மீன்பிடிக்கு எதிராக ஒரு தனிநபர் பிரேரணை கொண்டு வந்து அது ஒரு சட்டமாக அமல்படுத்தப்பட்டது அந்த காலப்பகுதியிலே கூடிய வடமாகாணத்தில் இருக்கிற மீனர்களுக்கு தற்பொழுது இருக்கும் அளவு பிரச்சனை இருக்கவில்லை ஆனால் ஆட்சி மாற்றத்துக்கு அமைச்சர் நான் ஏன் உங்களுக்கு முன்பாக இந்த பதவியை வைத்தவரும் கௌரவ டக்ளஸ் தேவானந்த அவர்கள் அவர் இன்று பாராளுமன்றத்துக்கு வரையை தர முடியாம போனதுக்கான ஒரு காரணம் இந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வு காணாமல் வைத்துதான் அவர் இல்லாத இடத்திலே அவருக்கு எதிராக நாங்கள் சொல்லக்கூடாது ஆனால் எடுத்து பார்த்தால் அந்த காலப்பகுதியிலே இரண்டாவது இருபதாம் ஆண்டு தொடக்கம் இருபத்தி நாலாம் ஆண்டு காலப்பகுதியிலே அவர் அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே பல பாராளுமன்ற உறுப்பினர் இந்த சபையிலே குற்றச்சாட்டு முன்வைத்தார்கள் இந்த சட்டவிரோதமான மீன்பிடி துறையிலே ஈடுபட்டவர்களிடம் இருந்து அமைச்சருக்கும் ஒரு பகுதி போனது அதனால தான் அவர் நடவடிக்கை எடுக்கிறார் இல்லையே இதே குற்றச்சாட்டுகள் உங்கள் மீதும் வரலாம் இதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்காமட்டால் இந்த குற்றச்சாட்டு உங்கள் மீதும் பாயலாம் நீங்கள் அபாரானவர் இல்லை எனக்கு தெரியும் ஆனால் மக்கள் நம்பிக்கை இழந்து விடுவார்கள் உங்களுக்கு தெரியும் இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே வடமாகாண சபை வடமாகாணத்தில் இருக்கும் பல மீனவ அமைப்புகள் எங்களுடைய கட்சியை விட்டு உங்களுடைய கட்சிக்கு ஆதரவு தந்தார்கள் ஏன் ஆதரவு தந்தார்கள் சொன்னால் இந்த மீனருடைய பிரச்சனை அடிப்படை பிரச்சனையை நீங்கள் ஒரு தீர்வு தந்தார்கள் ஆனால் ஜனாதிபதி தெரிவாகி ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஒராம் தேதி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறது இரண்டாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கிட்டத்தட்ட பத்தாம் மாதம் பதினோராம் மாதம் பன்னெண்டாம் மாதம் முதலாம் மாதம் இரண்டாம் மாதம் ஐந்து மாதம் போய்விட்டது இதெல்லாம் வருட கணக்கில் எடுக்க வேண்டிய விடயங்கள் அல்ல தீர்மானங்களை துணித்து துணிச்சலாக நீங்கள் எடுக்க வேண்டும் எங்களுடைய மக்கள் நீங்கள் பிரதித்துவப்படுத்துற மக்களை காப்பாற்றுற பொறுப்பு உங்களுடைய இருக்கின்றது உங்களுடைய கடமையை நீங்கள் செய்வதற்கு காலம் தேவையில்லை எல்லாத்துக்கும் தான் காலம் கேட்கிறார்கள் எங்களுக்கு காலம் தாருங்கள் காலம் தாருங்கள் சரியாப்பா எத்தனை காலம் எவ்வளவு காலம் வேணும்னு என்று சொல்லுங்க உங்களுக்கு ஒரு ஆறு மாதமா சரி நாலு மாதமா இல்லாடி ஒரு வருஷமா ஒரு கால காலத்தை தாங்க சும்மா காலம் வேணும் காலம் வேணும் காலம் வேணும் இந்த சபையினுடைய நேரத்தை வீணடிக்காம அது மட்டுமல்ல இந்த மீன்பிடி சட்டவிரோதமான மீன் இந்த சில முறைகளின் ஊடாக எங்களுடைய சுற்றுச்சூழலுக்கும் கடும் பாதிப்பு நடக்கின்றது கடந்த அரசாங்கத்துடைய காலப்பகுதியிலே நாங்கள் இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னதுக்காக சில பழைய பல பாவிக்க முடியாத பஸ்ஸலை கொண்டு கடல்ல போட்டார்கள் ஏனென்றால் அந்த கடல் அந்த பஸ்ஸினூட பஸ்ஸுக்குள்ளே அந்த குஞ்சியல் உற்பத்தியாகலாம் இல்லாட்டி சட்டவிரோதமான மீன்பிடி துறையில் ஈடுபட்டுறதுக்கு அது ஒரு தடையாக அமையலாம் என்று செய்தார்கள் சில முயற்சி எடுத்தார்கள் ஆனால் முழுமையான தீர்வை காண முடியாமல் போய்விட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கௌரவ அமைச்சரவர்களே முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி சுமார் ஐநூறு ஆயிரம் கணக்கான படகுகள் உங்களுடைய அண்ணன் ரவிஹரனுடைய தலைமையிலே முலத்தீவில் இருந்து கௌரவ சுமந்திரன் அவர்கள் நான் உங்களுடைய தமிழ் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஸ்ரீதரனோட நாங்கள் எல்லாம் படகுகளை எடுத்து சென்றோம் எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்கு அதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த பிரச்சனைகள் இருக்கவில்லை இது நாங்கள் சொல்ற சட்ட விரோதமான மீன்பிடி முறைகளை நிறுத்துங்கள் இது வடமானத்தில் மட்டுமில்லை கிழக்கு மாநிலத்தில் இருக்கின்றது சட்டவிரோதமான மீன்பிடி முறைகள் கடலுக்குள்ளே கொண்டு போய் டோர்ச்சை அடிக்கிறாள் ஹைலைட் டோர்ச் இந்த டோர்ச்சை அடித்தால் எல்லா மீனிலும் அந்த டோர்ச்சுக்கு மீறி அது வெளிச்சது வரும் அது மீன் இந்த அளவாக இந்த அளவான்ட்டு பார்க்கறது எல்லாத்தையும் அள்ளிட்டு வாரார் கடலுக்குள்ளேயே கொண்டு போய் டைனமைட்டை போடுறது கடலுக்குள்ளே டைனமைட்டை போட்டால் முற்று முழுதாக அழியும் முழுநாள் கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் இந்த வெடைகளுடைய கண்ணினுடைய அளவு இருக்கின்றது வரல் கொண்டு வந்தாங்க இந்த சின்ன கண்ணிருக்கும் விலை தரையிலே இருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்துக்கு அங்கால தான் பயன்படுத்தலாம் என்று இது ஏழு கிலோமீட்டருக்கு அங்கால பயன்படுத்துறாங்களா ஏழு கிலோமீட்டருக்கு உள்ளுக்குள்ள பயன்படுத்துறாங்களா கௌரவ அமைச்சர் போய் பார்க்க முடியாது நான் பார்க்க முடியாது கடலிலே சட்டவிரோதமான தொழிலே ஈடுபடுறவர்களை பிடிக்கிற அந்த அதிகாரம் பிஷரிஸ் இன்ஸ்பெக்டருக்கு தான் இருக்கிறது எஃப்ஐ எஃப்ஐ யிடம் கேட்டார் சொல்லுவார் ஐயா நான் எப்படி இந்த கடலுக்கு போய் இரவு நேரத்தில் போய் இவர்களை பிடிக்கிறது என்று போலீசாரிடம் சொன்னார் சொன்னா சொல்லுவார்கள் தரைக்கு வரும் பொழுது இது ஏழு இன்ச் மன்னிக்கு ஒன்று ஏழு கிலோமீட்டருக்கு அங்கால பாவச்சு பிடிச்சதா இஞ்ச பாவச்சு பிடித்தாண்டா எப்படி எங்களுக்கு தெரியும் என்று கேட்கிறார் கிழக்கு மாகாணத்திலே சட்டவிரோதமான மீன்பிடி துறையிலே ஈடுபட்டவர்களை நாங்கள் சிலவரை பேருடன் அடையாளப்படுத்ததுக்கு பிறகு நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் கடல் படை கடல் இன்றைய வரவு செலவு திட்டத்திலே எத்தனையோ அதிக அளவான ஒதுக்கீடு கடல் படை பாதுகாப்பு அமைச்சுக்கு வழங்கப்பட்டிருக்கு அவர்களாலே கட்டுப்படுத்த முடியாது என்று அவர்கள் சொன்னார்கள் அவரே சொன்னாரு எங்களால கரு மந்திரி துமனி தவ வினாடிய காலையா பாப்பேன் அவரே சொன்னாரு எங்களால இதை கட்டுப்படுத்த முடியாது அப்ப கட்டுப்படுத்த முடியாட்டி புரண்ட கடற்படை படை கல்லவா மீன் பிடிக்கிறவனே கட்டுப்படுத்த இல்லாட்டி புரண்டது கடல் படை என்று பேர் கௌரவ அமைச்சர் அவர்களே இது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை நாங்கள் உங்களை நாங்கள் குறை சொல்லவில்லை தயவு செய்து அதை நீங்கள் தெளிவாக விளங்கி கொள்ளுங்கள் இந்த பிரேரணையுடன் நாங்கள் ஒரு கோரிக்கையை தான் முன் முன்வைக்கிறோம் உங்களுடைய சில சக பிரதி அமைச்சர்மாருக்கெல்லாம் இந்த விளக்கங்கள் எல்லாம் தெரியாது அண்மையிலே ஒரு கோரிக்கை முன்வைத்த பொழுது அதை சாதகமான முறையிலே பரிசீலிக்காமல் பெரிய தாங்கள் தான் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்தவர் போல ஒரு பட்டியலை வாசித்து விட்டு சென்றார் நாங்கள் அப்படியானதுக்கு வரவில்லை உங்களுடன் நாங்கள் இந்த பிரச்சனையை முன்வைக்கிறோம் நீங்களும் ஒரு அமைச்சர் அந்த பிரதேசத்திலே நீண்ட காலமா இருந்தவர் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் உருவாக்கத்திலே பெரும் பங்கு வகித்தவர் அதுக்கு தான் அந்த அரசாங்கம் உங்களுக்கு இந்த பதவியிலே தந்திருக்கு ஆனால் என்னுடைய பார்வையிலே உங்களோட கௌரவ அமைச்சர்கள் இந்த எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகர் இந்த முன்மொழிவை இந்த ஒத்திவைக்கும் பேரினை வழிமொழித்து இந்த பிரச்சனைக்கான ஒரு உடனடி தீர்வு காலம் விழுக்காமல் தருமாற உங்களிடம் கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி